அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க பயம் அறியாதவங்களா இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணைன்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பொதுநல குணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிம்மா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களோட கனவுகள் நனவாகப் போகுது. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களோட மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகா மாறப்போகுது. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம்னு பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாது. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் 2025 முடிவதற்குள்ள வேலை மற்றும் தொழிலில் சில மாற்றங்கள் இருக்கும். உங்களோட சூழ்நிலைய எப்படி கையாள்றீங்க என்பதை பொறுத்து 40% நல்லதாகவும் 60% சோதனையாகவும் இருக்கலாம். ரிஷபம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும்னு விரும்புறாங்க. இவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புறாங்க. இவங்க எடுத்த முயற்சிகள் கைகூடி வருமான்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆனா இவங்க சில விஷயங்களுக்காக அதிக நேரம் செலவிடுறாங்க. இதனால நேரத்தை வீணடித்து விட்டோமோன்னு வருத்தப்படுறாங்க. மார்கழி மாதம் ரிஷபம் ராசிக்காரர்கள் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். எதிர்காலத்துக்காக புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் உருவாகும். 2025இல் வண்டி வாங்கும் யோகம் இருக்கு. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிரும். உணவு முறைகளில் கவனம் தேவை. காலை உணவை தவிர்க்காம ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும். நண்பர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி ஓட்டும்போது கவனச்சிதறல்களை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும். தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பைரவர் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு நன்மையை சேர்க்கும். வேலை செய்யும் இடத்தில் மூத்த அதிகாரிகளிடம் அளவோடு பேசணும். எந்தச் சூழ்நிலையிலும் நியாயம் தவறாம நடக்க வேண்டும். பேசும் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல நேரம் வரும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மற்றவர்கள் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்யலாம். இந்த பதிவு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தை நல்லதாக மாற்றும் நிச்சயமா. உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியானவங்க. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. புறத்தார் பூமி ஆழ்வார் பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லது அடைய போகிறார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றும் குணமுடைய ரிஷபம் ராசியினரே, இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்யத் தோன்றும். உங்க மனசுல உங்களோட செயல்களால் மற்றவர்களிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். சகோதரருக்குள் ஒற்றுமை குறையும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கினி. நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு இருக்காம நாளைக்கு இதுதான் நடக்கும்னு பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டும். இந்த உலகத்துல யாரு கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இதுநாள் வரைக்கும் உங்களோட மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் போறீங்க.
உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. கோங்க தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பாங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த மனப்பிரச்சனைகள் அகலும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களோட பொருளின் மீது கவனம் தேவை. சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாகப் போகுது. பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுவீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினர்களுக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அழைச்சலை சந்திக்க வேண்டி வரும். அரசியல் துறையினர்களுக்கு வேலைகள் உடனே முடியாம இழுப்பறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதைத் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தடங்களின்றி நன்றாக படிப்பீர்கள். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் கல்விக்கான உதவிகள் உங்களை வந்தடையும். உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் நீங்க செய்ய முடியாத வேலைகளை கூட உங்களோட கடினமான முயற்சியால் செய்து அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு கடவுள் உங்களுக்கு துணை நிற்கப் போகிறாரு. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்கள் தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில் இனிவரக்கூடிய காலங்களில் உங்களோட அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. கனிவோடு செயல்படும் rishabam ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் நிலுவையில இருந்த பணம் உங்க கைக்கு திரும்ப கிடைக்கப் போகுது. கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாகப் போகுது. சமூக காரியங்களில தலையிட்டு திறம்பட பணியாற்றி நற்பெயர் பெறப்போறீங்க. அரசு சார்ந்த தனியார் வங்கிகளின் உதவிகளைப் பெற்று வீடு மனைகளை வசதிக்கேற்ப மாற்றி அமைக்கப் போறீங்க.
திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகுது. தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கப் போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு துறை சார்ந்த பணியாளர்களிடம் நீங்க காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்க செயலில கனிவான தன்மை நிறைந்திருக்கப் போகுது. இதனால் நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட மனசுல இருந்த கவலைகள் மறையும். வியாபாரிகள், பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் பெறுவார்கள். மின்சாரம், கட்டுமானப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளவர்கள் வளம் பெறுவார்கள். தொழிலில் ஏற்பட்ட நிலுவைக் கடன்களை அடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம். குழந்தைகளோட கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கலைத்துறையினர் தங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவதுடன் பொருளாதார வகையிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவார்கள். புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகள், புதிய ஒப்பந்தங்களை நீங்க பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் மக்களுக்காக சேவை செய்வதில் சில காலம் மந்தமாக செயல்பட்டு வந்தார்கள். எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுவார்கள். ஆன்மீக எண்ணங்களும் நாதீக செயல்பாடுகளும் அதிகரிக்கும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவர்களாக தேர்ச்சி பெறுவார்கள். சக மாணவர்களோட பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவி செய்வார்கள். நம்மளோட rishabam ராசியில் பிறந்த மாணவர்களே, குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்ற இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களோட அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். rishabam ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. இந்த மாதம் மன வருத்தம் நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பணத்தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையா சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து நீங்க வாழ்க்கையில் முன்னேற நிற்பீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகப் பணிகளை திறமையா செஞ்சு முடிக்கப் போறீங்க. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உத்தியோகத்தில் சிறந்து விளங்கப் போறீங்க. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படப் போகுது. குடும்ப உறவுகளுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்துச் செல்வது நன்மை தரும். பிள்ளைகளை அவர்களோட போக்கிலேயே விட்டுப் பிடிப்பது நன்மை தரும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்கலில்லாம இருக்க கவனமா செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தனமான போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்தில் வரவும் இருக்கு. உங்களோட உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். பயணங்களின் மூலமா அழைச்சல்கள், அதிருப்தி உண்டாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கனவுகளால் தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாகலாம். அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் பணத்தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமா செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஓய்வில்லாம பணியாற்ற வேண்டியிருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் அது கூடிய சீக்கிரமே சரியாயிரும். வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் கவனம் தேவை. பெண்களுக்கு மற்றவர்களோட வேலைக்காக அலைய நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியைத் தவிர மற்றவர்களோட கவனத்தை சிதறவிடலாம். இந்த 60 நாட்கள் குணத்தையும் வளர்ச்சியையும் வடிவமைக்கும் காலமா இருக்கு. அடுத்த 60 நாட்களில் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு வேலைய தொடங்கினா அதை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க. தனியார் மற்றும் அரசாங்கத் துறையில் வேலை செய்யறவங்களுக்கு முதல் 15 நாட்கள் சுமாரா இருந்தாலும் பிறகு சாதகமா இருக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பிருக்கு.
30வது நாள் முதல் 60வது நாள் வரை வெற்றிகள் தொடங்கும். வணிகம் செய்பவர்களுக்கு ஆரம்பத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டத் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும். தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் 20 நாட்கள் தள்ளி போடணும். rishabam ராசிக்காரர்களுக்கு பணம் நிலைக்க வேண்டும்னு ஆசை அதிகம். நிறைய கடன்களில மாட்டிக்கொண்டு பணத்தேவை அதிகமாயிருக்கு. வீடு, நிலம், சேமிப்பு, வங்கி போன்றவற்றை உறுதியாக வைத்திருக்க வேண்டும்னு நம்பிக்கை இருக்கு. வாழ்த்தை அடைத்து துவைத்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த 60 நாட்கள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத வரவு மற்றும் செலவு இருக்கும். செலவை கட்டுக்குள் வைக்கணும். பழைய பணம் கைக்கு வந்து சேரும். நலம், வீடு, சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து கொடுக்கும். தங்கம், நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பிருக்கு. முதல் 15 நாட்கள் பணம் தடுமாற்றத்தை தந்தாலும் கடைசி 45 நாட்கள் பணம் பல மடங்கு பெருகப் போகுது. இந்த 60 நாட்கள் குணத்தையும் வளர்ச்சியையும் வடிவமைக்கும் காலமா இருக்கு. அடுத்த 60 நாட்களில் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். rishabam ராசிக்காரங்க ஒரு வேலையைத் தொடங்கினா அதை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க. தனியார் மற்றும் அரசாங்கத் துறையில் வேலை செய்றவங்களுக்கு முதல் 15 நாட்கள் சுமாரா இருந்தாலும் பிறகு சாதகமாயிருக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. 30வது நாள் முதல் 60வது நாள் வரை வெற்றிகள் தொடங்கும். வணிகம் செய்பவர்களுக்கு ஆரம்பத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும். தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் 20 நாட்கள் தள்ளி போடணும். rishabam ராசிக்காரர்களுக்கு பணம் நிலைக்க வேண்டும்னு ஆசை அதிகம். நிறைய கடன்களில மாட்டிக்கொண்டு பணத்தேவை அதிகமாயிருக்கு. வீடு, நிலம், சேமிப்பு, வங்கி போன்றவற்றை உறுதியாக வைத்திருக்க வேண்டும்னு நம்பிக்கை இருக்கு. வாழ்த்தை அடைத்து துவைத்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த 60 நாட்கள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத வரவு மற்றும் செலவு இருக்கும். செலவை கட்டுக்குள் வைக்கணும். பழைய பணம் கைக்கு வந்து சேரும். நலம், வீடு, சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து கொடுக்கும். தங்கம், நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பிருக்கு. முதல் 15 நாட்கள் பணம் தடுமாற்றத்தை தந்தாலும் கடைசி 45 நாட்கள் பணம் பல மடங்கு பெருகப் போகுது. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. காதலை பொறுத்தவரை புரிதல் தேவை. வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தம்பதியாக இருக்கட்டும், புரிதல் ரொம்ப முக்கியம். சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வர வாய்ப்பிருக்கு. விட்டு கொடுத்து போங்க. சண்டை வந்தாலும் சீக்கிரமாய் சரியாயிடும்.
உறவு உடையாது. உறவு வலுப்படுத்தக்கூடிய காலமாய் இந்த காலம் இருக்கு. வாழ்க்கை துணையோட மனதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. குத்தம் சொல்லாதீங்க. தப்பை சரிகட்ட பாருங்க. திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஜாதக பொருத்தம் அமையும். குடும்பத்தில் தூரத்தில் இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க. குடும்பத்துடன் சந்தோஷமாக நேரம் செலவு செய்யக்கூடிய வகையில் ஊரில் ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் மன அழுத்தம் குறையும். வீட்டில் எல்லோரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படும். உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.